வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். முட்டையின் விலையில் வீழ்ச்சி. ஜனாதிபதி மற்றும் இந்திய ராஜதந்திரிகளுக்கு இடையில் பேச்சுவார்த்தை ஆரம்பம். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை. பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ள மயோட்டே தீவில் புயல் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். சந்தையில் தற்போது முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் பண்டிகை காலங்களில் முட்டையின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் இன்றைய தினம் முட்டை ஒன்று 30 ரூபாய் முதல் 35 ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் முட்டையின் விலை வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் சந்தையில் கோழி இறைச்சியின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தையில் தற்போது கோழி இறைச்சி 1 கிலோகிராம் 900 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தங்கியிருக்கும் ஹோட்டலுக்கு வருகை தந்த இந்திய நிதி மற்றும் நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் மற்றும் இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஆகியோர் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்தியா இலங்கை பொருளாதார ஒத்துழைப்புகளை பலப்படுத்திக் கொள்ளல் மற்றும் இரு நாடுகளுக்கு இடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் இந்திய நிதி நிறுவன அலுவல்கள் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதே நேரம் இந்திய சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு அதிகளவில் அழைத்து வருவது மற்றும் இலங்கையின் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. ஜனாதிபதி மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு சிநேகபூர்வமாக இடம்பெற்றதோடு இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இந்த நாட்டின் சுற்றுலா, முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதற்கு கலாநிதி எஸ் ஜெயசங்கர் இதன்போது இணக்கம் தெரிவித்தார். மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடுகளுக்கும் அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதனை அடுத்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து வலயத்தின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அதிகாரிகளின் பணிக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் நீதிமன்றில் சரணடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு பிணை வழங்கப்பட்டது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு சென்று அதன் பணிப்பாளர் வைத்தியர் ரி சத்தியமூர்த்தியுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டமை தொடர்பாக காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சட்டத்தரணியுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சரணடைந்தார். இதன்போது அவர் கடும் எச்சரிக்கையுடன் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். மடகஸ்கார் தீவுக்கு அருகில் பிரான்சின் கட்டுப்பாட்டில் உள்ள மயோட்டே தீவில் ஏற்பட்ட புயல் காரணமாக 100க்கும் அதிகமானவர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மயோட்டே பகுதியில் கடந்த சில நாட்களாக சீரற்ற காலநிலை நிலவுகிறது. குறித்த பகுதியில் தற்போது மீட்பு பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் சீரற்ற காலநிலையால் மீட்பு பணிகளை தொடர முடியாதுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த புயல் மணித்தியாலத்திற்கு 225 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியுள்ளது. இதனையடுத்து மயோட்டையின் பல பகுதியில் வசிக்கும் மக்கள் உணவு, நீர் மற்றும் தங்குமிடங்களுக்காக போராடி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.